நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிப்பு. தந்தையை குத்தி கொலை செய்த மகன். கிணற்றில் விழுந்த குழந்தை பரிதாப மரணம். பாலியல் நோய்கள் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இந்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிப்பு. இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்காக முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய மத்திய அரசாங்கத்தால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டது. நிதி அமைச்சர் என்ற வகையில் நிர்மலா சீதாராமன் இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்ததுடன் அவர் தாக்கல் செய்த எட்டாவது வரவு செலவு திட்டம் இதுவாகும். இதில் இந்திய வெளியுறவு அமைச்சுக்காக இருபதனாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் வெளிநாடுகளுக்கு உதவிகளை வழங்குவதற்காக ஐயாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று கோடி இந்திய ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்டை நாடுகளில் நீர்மின் நிலையங்கள், வீட்டு வசதி, வீதிகள், பாலங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த சோதனை சாவடிகள் போன்ற பாரிய உட்கட்டமைப்பு திட்டங்களுக்காக இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கைக்கு இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது இலங்கை ரூபாயில் சுமார் ஆயிரத்து முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஆகும். இலங்கை பொருளாதார மந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதால் அதற்கான ஒதுக்கீடு இருநூற்று நாற்பத்தைந்து கோடியிலிருந்து முன்னூறு கோடி இந்திய ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்திய வரவு செலவு திட்டத்தில் வெளிநாடுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளில் பூட்டான் நாட்டுக்கே அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்நாட்டுக்காக இரண்டாயிரத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடு இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது கோடி இந்திய ரூபாய்கள் ஆகும். கிணற்றில் விழுந்த குழந்தை பரிதாப மரணம். மெதகமை மெகல்லகமை பகுதியில் வீட்டிற்கு அருகிலுள்ள கிணற்றில் விழுந்து குழந்தை ஒன்று பரிதாபமாக பலியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பிப்ரவரி மாதம் கடந்த முதலாம் திகதி மாலை இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மல்கஸ்தலாவை மெகல்லகமை பகுதியில் வசிக்கும் ஒரு வயது இரண்டு மாத வயதுடைய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். விசாரணைகளின் பொழுது தாய் வீட்டிலிருந்த நேரம் வீட்டின் முன்னுள்ள பாதுகாப்பற்ற கிணற்றில் குழந்தை விழுந்துள்ளதாக தெரிய வருகிறது. நாட்டின் இளைஞர்களிடையே எச் ஐ வி மற்றும் பாலியல் நோய்கள் அதிகரித்து வருவதாக சமூக மருத்துவ நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களின் பயன்பாடு இதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக சங்கத்தின் வைத்திய நிபுணர் விந்தியா குமாரபெலி அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த விடயத்தில் அதிக ஆபத்தில் உள்ளனர் என்றும் இதனால் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் மற்றும் பாதுகாப்பற்ற கர்ப்பங்கள் ஏற்படுவதாக மருத்துவ நிபுணர் கூறினார். கொழும்பு விஜயராமாவில் உள்ள இலங்கை மருத்துவ சங்க கேட்போர் கூடத்தில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். தந்தையை குத்தி கொலை செய்த மகன். மகனின் தாக்குதலுக்கு இலக்காகி தந்தை ஒருவர் உயிரிழந்த சம்பவம் உடப்பு போலீஸ் பிரிவின் பெரிய கொலனி பகுதியில் பிப்ரவரி மாதம் கடந்த முதலாம் தேதி அதிகாலையில் பதிவாகியுள்ளது. உயிரிழந்தவர் உடப்பு ஆடிமுனை பகுதியைச் சேர்ந்த அறுபத்து மூன்று வயதான நபர் என தெரிய வந்துள்ளது. பெரிய கொலனி என்ற பகுதியில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்த ஒருவர் உடல்நல குறைவு காரணமாக உடப்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இறந்துவிட்டதாக உடப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடலை பரிசோதித்த சட்ட வைத்திய அதிகாரி இது சந்தேகத்திற்கிடமான மரணம் என்றும் நீதவான் விசாரணை தேவை என்றும் அறிவித்துள்ளார். அதன்படி முன்னெடுத்த விசாரணையில் இந்த மரணம் ஒரு கொலை என்றும் தந்தை உறங்கிக் கொண்டிருந்த பொழுது மகன் தந்தையின் மார்பில் கத்தியால் குத்தியுள்ளமையும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.